ஒரு ராஜா, அவருக்கு நல்ல மந்திரி. நல்ல மந்திரி அமைவது நாட்டுக்கே நல்லது. அடடே, நான் தெரியாமல் சொல்லிட்டேன், தப்பாக சொல்லிட்டேன், தப்பு தப்பு தப்பு. அந்த மந்திரி நாட்டில் எது நடந்தாலும் நல்லதோ கெட்டதோ எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் நன்மைக்கே என்று சொல்லுவார். அந்த காலத்தில் ஒரு குடும்பத்தில் குறைஞ்சது 10 பேர் இருப்பாங்க. ஒரு தாத்தா பாட்டி நிச்சயமாக இருப்பாங்க. வீட்டில் யாருக்கா பாதிப்பு ஏற்பட்டதுன்னா, பிரச்சனை ஏற்பட்டதுன்னா, அந்த தாத்தா பாட்டி அவங்க முதுகில் தட்டி கொடுப்பாங்க. எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லுவாங்க, ஆறுதல் சொல்லுவாங்க. அந்த பாதிக்கப்பட்ட நபரோட டிப்ரெஷனை போக்கிடுவாங்க. இந்த காலத்தில் வீட்டில் 3 பேர் தான், ஒரு கணவன், மனைவி, குழந்தை, ஆணோ பெண்ணோ. வீட்டில் யாருக்கா பிரச்சனை ஏற்பட்டதுன்னா அந்த 3 பேரும் திருப்பி திருப்பி அதையே பேசி பேசி அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு டிப்ரெஷனை உண்டாக்கிடுவாங்க. அந்த டிப்ரெஷன் போகிறதுக்காக சைக்காட்ரிஸ்ட்டை கூட்டின்னு போவாங்க. அந்த காலத்தில் சைக்காட்ரிஸ்டே கிடையாதுங்க. சைக்காட்ரிஸ்ட்டு தாத்தா பாட்டி தான். சரி, கதைக்கு வருவோம். அந்த ராஜா ஒரு நாள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தார். எப்பொழுதும் மாம்பழத்தை நறுக்கி கொண்டு வர சொல்வார். அன்றைக்கி ஆர்வம் மிகுதியால் மாம்பழத்தை தானே நறுக்கினார். தவறுதலாக அவர் கை விரல் வெட்டப்பட்டது. மாம்பழத்தோடு ஒரு விரலையும் சேர்த்து வெட்டிட்டார். அப்படியே வழியில் துடிச்சுன்னு இருக்கார், ஐயோ அப்பான்னு கத்தின்னு இருக்கார். அந்த மந்திரி எல்லாம் நன்மைக்கேனார். அந்த ராஜாக்கு கெட்ட கோபம் வந்தது. யோ, இங்கே வாங்கய்யா, இந்த ஆளை சிறையில் அடைங்க, நான் கை வெட்டப்பட்டு துடிச்சுன்னு இருக்கேன், வழியில் துடிச்சுன்னு இருக்கேன், இவர் எல்லாம் நன்மைக்கேங்கிறார், இவரை சிறை கூட்டின்னு போங்கன்னார். அந்த காவலர்கள் அவரை சிறை கூட்டின்னு போனாங்க. அந்த மந்திரி எல்லாம் நன்மைக்கே என்று சொல்லிக்கொண்டே சிறைக்குள் போனார். சில மாதங்கள் ஆயின. அந்த ராஜாவோட புண் ஆறிவிட்டது. அந்த ராஜா தன்னந்தனியாக வேட்டையாடுவதற்காக காட்டுக்கு சென்றார். ஒரு பிராணியை துரத்திண்டே காட்டுக்குள்ளே போயிட்டார். அப்பொழுது அங்கே 10-15 காட்டுவாசிகள் காளிக்கு பலியிடுவதற்காக ஒரு நல்ல தோற்றமுடைய ஆம்பளையை தேடி இருந்தாங்க. இந்த ராஜாவை பார்த்தோன்னா அவங்களுக்கு சந்தோஷம் தாங்கவில்லை. அடடே, நல்ல ஆள் மாட்டினா ஐயா, ஆள் பலசாலியாக இருக்கான், பர்சனாலிட்டியாக இருக்கான், இவன் தான் பலியிட சரியான ஆள்னு சொல்லி அந்த ராஜாவை காளி கோயிலுக்கு கூட்டின்னு போயிட்டாங்க. கோயிலில் பலிபீடத்தில் அந்த ராஜாவை நிற்க வச்சாங்க. அந்த கோவில் பூசாரி வந்தார். ராஜாவை ஏற இறங்க பார்த்தார். ராஜாவோட கையை பார்த்தார். ஒரு விரல் இல்லை. அடடே, இந்த ஆளுக்கு ஒரு விரல் இல்லை, இவரை பலியிட முடியாது, விட்டுங்கண்டார். அந்த காட்டுவாசிகளும் அந்த ராஜா விட்டுட்டாங்க. அந்த ராஜா நேராக அரண்மனைக்கு வந்தார்.
காவலர்களை கூப்பிட்டு மந்திரியை விடுதலை செய்து கூட்டின்னு வாங்கன்னார். மந்திரி வந்தார். ராஜா நடந்ததை அனைத்தையும் அப்படியே சொன்னார். மந்திரி, நான் இத்தனை நேரம் இறந்து போயிருப்பேன் ஐயா, நான் உயிரோடு இருக்கிறதே பெருசு ஐயா. நீ அன்னைக்கு எல்லாம் நன்மைக்கேன்னு சொன்ன, அதோட உண்மையை இப்போதுதான் நான் புரிந்து கொண்டேன். உன்னை நான் தெரியாமல் சிறையில் அடைச்சிட்டேன் ஐயா, நீ என்னை மன்னிச்சிடியான்னார். அப்படிலாம் சொல்லாதங்க ராஜா, நீங்கள் என்னை சிறையில் அடைத்ததும் ஒரு விதத்தில் நன்மைக்கே, எல்லாம் நன்மைக்கேன்னு அந்த மந்திரி சொன்னார். என்னையா நீ சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலன்னு ராஜா கேட்டார். ராஜா, நீங்கள் என்னை சிறையில் அடைக்காவிட்டால் என்னையும் அந்த காட்டுக்கு கூட்டின்னு போயிருப்பீங்க. என்னை பார்த்த உடனே அவங்கெல்லாம் இந்த ஆளுக்கு ஒரு குறையும் இல்லையேன்னு சொல்லி என்னை அந்த காளிக்கு பலி கொடுத்துருப்பாங்க. இத்தனை நேரம் நான் காலஞ்சென்ற மந்திரியாக ஆயிருப்பேன். என் உயிர் போயிருக்கும் ஐயா. நீங்கள் சிறையில் அடைச்சனால்தான் நான் இப்போது உயிரோடு இருக்கிறேன்னு. அந்த ராஜாவுக்கு மகிழ்ச்சி தாங்கவில்லை. அப்படியே அந்த மந்திரியை கட்டி கொண்டு எல்லாம் நன்மைக்கே என்று சொன்னார். எல்லாம் நன்மைக்கே.